நாளைக்கு காலையில உயிரோடு நம்ம எல்லாரும் இருப்போங்கனால தான் ரெண்டு நாளைக்கு மாவாட்டி வைக்கிறீங்க. முழு உலகமும் நம்பிக்கையினால் தான் ஓடுது. ஆனா கர்த்தரை நம்பலாம். கர்த்தரு ஆண்டவர் அற்புதம் ஆண்டவர்னு வரும்போது நமக்கு நம்பிக்கை என்ன ஆயிடுது? குறையுது. நம்பருக்கு நிறைய பேத்துக்கு முடியல. நல்லா கவனிங்க, வேலை செய்யணும், ஆனா நம்பிக்கை வேலை மேல வைக்க கூடாது. சம்பாதிக்கணும், ஆனா சம்பாத்தியத்து மேல நம்பிக்கை வைக்காதே. உழைக்கணும், உழைப்பு மேல நம்பிக்கை வைக்காத. படிக்கணும், படிப்பு மேல நம்பிக்கை வைக்காத. யார் நம்முடைய நம்பிக்கையா இருக்கணும்? கர்த்தர் நம்ம நம்பிக்கையா இருக்கணும். இந்த கர்த்தரை நம்பாம தன்னை, தன் சுற்றத்தை, மனிதர்களை, மருத்துவர்களை, உலகத்தை, அரசியல்வாதிகளை, பெரிய ஆட்களை, என் பெற்றோரை, பிள்ளைகளை நம்புறவங்க எப்படி இருப்பாங்களா? நன்மை வரும், ஆனால் அதை காண மாட்டார்கள். கவனிங்க, இந்த கர்த்தரை நம்பாம உலகத்தையும் உலக ஆட்களையும் நம்புறவங்க நன்மை வரும், ஆனா அதை பார்க்க மாட்டாங்க. எப்படி இருப்பான்? வறண்ட நிலத்துல வாடி போன செடி மாதிரி இருப்பான். அதே சமயத்துல அடுத்த வசனம் பாருங்க, ரெண்டு கை வைத்து சொல்லுங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் யாரு?
பாக்கியவான்.
ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றேன், இனி வரக்கூடிய நாட்களில் துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் கர்த்தரை நம்புகிறவனுக்கும் நம்பாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை கர்த்தர் காட்ட போகிறார்.